எனக்கு முடியாட்டி போனா வெளியில திண்ணையில படுத்து கிடக்கலாம்ல, நல்ல சொகுசா கட்டில வந்து படுத்தாச்சு. என்ன காமெடி பண்றாங்க பாரு புருஷனும் பொண்டாட்டியும். எப்ப பாரு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்குள்ள சண்டை வருமா என்னன்னு தெரியல. நாமளும் கட்டி வச்சிருக்கோம் பாரு உம்மனா மூஞ்சி. பேசாம அந்த நெட்டப்பனையே கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம். நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இல்லைனாலும் நல்ல வசதியாவது இருந்திருக்கும். மாச கடைசி வேற ஆயிடுச்சு. அடுத்து 1ஆம் தேதியில இருந்து ஒரு ரூபா கட்டணம் குழுவுக்கு. இந்த மனசு சீக்கு வந்த மாதிரி படுத்து கிடக்காரு. ஒரு ரூபா சம்பாதிக்க துப்பு இல்ல, வாங்கிப்பட்ட கட்டல மட்டும் நல்லா வசதியா நீட்டி மடக்கி படுத்தாச்சு. என்னங்க என்ன எதுக்கு சும்மா லொக்கு லொக்குன்ட்டு கிடக்கீங்க? முடியலன்னா வெளியில போக வேண்டியதானே. இந்த வீட்டுல கொஞ்சம் கூட நிம்மதி இல்ல, ஒரே சிறையா இருக்கு.
வசந்தி, ஒரு மாதிரி நெஞ்ச கறிக்குது, குடிக்க கொஞ்சம் சுடு தண்ணி இருந்தா எடுத்துட்டு வரியா?
என்னால போயெல்லாம் சுடு தண்ணி போட்டுட்டு வர முடியாது. உங்க அம்மா இருந்தா கூப்பிட்டு போட சொல்லுங்க. ஆளை பாரு, சுடு தண்ணி வேணுமா சுடு தண்ணி.
ஒரு சுடு தண்ணி போடுறதுக்கு 5 நிமிஷம் ஆகுமா? அதுக்கு எதுக்கு இப்படி போட்டு வைக்கிற?
நான் தான் முடியாதுன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன மேலும் பேசிக்கிட்டே? ஏசி ரூம் தான் உங்களுக்கு ஒத்துக்கல, எழுந்து வெளியே போக வேண்டியதானே. கடனோ உடனோ கந்த வட்டியை வாங்கி நல்லா சொகுசா வீட்டுக்கு எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டோம்ல நானே. நீங்க இப்படி சொகுசா தான் படுத்து தூங்குவீங்க.
சரி வசந்தி, நான் வெளியே போறேன். குடிக்க சுடு தண்ணி குடிட்டியே.
அதெல்லாம் என்னால போட முடியாது.
எதுக்கு போட முடியாது?
உங்களுக்கு நான் என்னத்துக்கு சுடு தண்ணி போட்டு தரணும்? வாரத்துல 2 நாள் வேலைக்கு போறீங்க, 4 நாள் மேலுக்கு முடியலன்னு படுத்துக்கிறீங்க. இப்படி இருந்தா குடும்பத்தை எப்படி நடத்துறது? பிள்ளை குட்டிகளுக்கு எப்படி ஆக்கி போடுறது?
உடம்பு முடியல, அதனால என்னடி பண்றது? முடிஞ்சா வேலைக்கு போகாமல இருக்க போறேன்.
எனக்கு தெரியும் எல்லாம். உங்களுக்கு முடியலையா இல்ல எனக்கு சம்பாரிச்சு கொடுக்க வலிக்குதாவோ?
வசந்தி, என்னால பேசக்கூட முடியல வசந்தி, கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு குடுடி. அம்மா எங்கேயும் வெளியே போயிருக்காங்க போல.
உங்களுக்கு கை காலில போங்க, சும்மா தொந்தரவு பண்ணிட்டே கிடக்காதீங்க.
இல்ல இந்த செல்லாத, இந்த செல்ல குடு முதல்ல.
இங்க பாருங்க, செல்லு மேல கை வச்சுங்க எனக்கு கெட்ட கோவம் வர சொல்லிவிட்டேன்.
எப்ப பாரு இந்த செல்லை வச்சு நோண்டிக்கிட்டு பிள்ளைகளை பாக்குறதுல வீட்டை பாக்குறதுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இப்படி என்னதான் அந்த செல்லுல இருக்கு காமி?
என் செல்ல என்ன வேணா இருக்கும், அதெல்லாம் நீங்க பாக்கணும்னு அவசியம் கிடையாது. சுடுதண்ணி என்னால உங்களுக்கு போட்டு தர முடியாது. பேசாம தொந்தரவு பண்ணாத போங்க. நிம்மதியே இல்ல இந்த வீட்டுல, எல்லாத்துக்கும் சண்டைதான். நீங்க எதுக்கு இந்த செல்ல கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. சந்தேகம் என் மேல உங்களுக்கு சந்தேகம். அதே வேலைக்கு போகாம வீட்டுல உட்காந்து நான் என்ன செய்யறேன் ஏது செய்யறேன்னு பாக்குறீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க எப்படி இருந்தீங்க, இப்ப நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இப்படி எல்லாம் உங்களை மாத்துனது உங்க அம்மா தானே.
உன்னை சந்தேகப்படுற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ற? இருக்கிற வேலையை பார்க்காம எப்ப மாதிரி செல்லு ஏன் நோண்டுறேன்னு கேக்குறது தப்பா?
ஏதோ ஒரு பொழுதுபோக்கா இருக்கிறது இது மட்டும்தான், அதையும் கொடுத்துட்டு என்ன செய்யவா?
எப்பமாவது ஓய்வா இருக்கிற நேரத்துல செல்லு பார்த்தா சரி, எப்பவும் பாத்துக்கிட்டே இருக்கியே.
எனக்கு செல்லு பார்த்து கை வலிக்குது தலை வலிக்குதுன்னு உங்ககிட்டயே வந்து சொல்றேன். இல்ல இல்ல போங்க போங்க, சும்மா சமாதானம் பண்ணணும்னு எதுவும் பேசாதீங்க. இந்த வீட்டுல எனக்கு நிம்மதியே கிடையாது கொஞ்சம் கூட. சந்தேகப்படுற மாதிரி கட்டின பொண்டாட்டியவே உன் கூட எல்லாம் மனுஷி குடும்பம் நடத்துவாளா? நான் போறேன்.
ஏய், இப்ப என்னடி நடந்துருச்சு? எங்க போற? வர வர கொஞ்சம் கூட சரியில்லை வசந்தி, தொட்டதுக்கெல்லாம் குத்தம் சொல்ற. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன் உனக்கு? ஏன் உனக்கு நீ பிடிக்க மாட்டேங்குது?
ஆமாய்யா, எனக்கு உன்னைய பிடிக்கலதான்.
ஏதோ என் மன ஆறுதலுக்கு செத்த நேரம் செல்லு பாக்குறேன், அதே நீ சந்தேகமா சொல்ற. இன்னும் நீ என்ன நல்லா நினைக்க மாட்டே. இதனால் வர சரி போனா போதும், நம்ம புருஷனுக்கு உடம்பு முடியல, அதனாலதான் வீட்டுல இருக்காரு வேலைக்கு போலன்னு நினைச்சேன். ஆனா உண்மையான காரணம் இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப வீட்டுல இருந்து என்ன பண்ற, எங்க போற, எங்க வரான்னு நீ என்னைய சோதனை பண்றல்ல. அந்த அளவுக்கு கேடு கெட்டவளா போயிட்டேன் நானு. அந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை இல்ல உனக்கு. இப்படி எல்லாம் நீ நடந்த பிறகு நெசமாலுமே நான் இனி அப்படித்தான் இருப்பேன்.
வசந்தி, நீ ரொம்ப பேசுற வசந்தி. ஏற்கனவே இப்படி பேசிதான் ரெண்டு பேருக்கும் ரொம்ப சண்டையா போச்சு. மறுபடியும் அந்த மாதிரி சண்டையெல்லாம் வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
பாரியா, இனி என்னைய உன் வாயால வசந்தின்னு கூப்பிடாத. உனக்கு எனக்கு இனி ஒரு சம்மந்தமும் கிடையாது. எப்ப நீ என் மேல சந்தேகப்பட்டியோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. நானா இனி உன்னை எதுவும் கேட்க மாட்டேன்.
ஏய், நான் எங்கடி உன்னைய சந்தேகப்பட்டேன்? ஏன்டி இப்படி தகாத வார்த்தையெல்லாம் பேசுற? நாலு பேர் காதுல விழுந்தா என்ன நினைப்பாங்க? உன்னை நீயே அசிங்கப்படுத்திக்காத வசந்தி, சொல்லிட்டேன்.
இந்த அநியாயத்தை நானே போய் நாலு பேர்கிட்ட சொல்றேன், எல்லாருக்கும் தெரியணும்ல. அக்கம் பக்கத்துல இருக்க ஆளுவல்ல, குடும்பம் நடத்துற ஆளுவல்ல, அவ்வளவு சொல்லுவாள் என்னைய பத்தி. நான் எங்க போறேன், என்ன பண்றேன், வீட்டுல என்னைய பார்க்க யார் வரானே அவ்வளவு கேளியா.
வசந்தி, ஒண்ணு இல்லாத விஷயத்த ஊதி பெருசாக்காத வசந்தி, உனக்குதான் எல்லாம் கெடுதலு. ஏய், நம்ம சண்டை நமக்குள்ள இருக்கிற வரைக்கும் தாண்டி நல்லா இருக்கும். நாலு பேர் காதுக்கு போச்சு நாரிடு நாரி. வசந்தி,
அக்கால அப்பா வச்சாண்டால என்னையே பார்த்து சந்தேகப்படுறானே, நான் என்ன செய்வேன்? எனக்குன்னு யாரு இருக்கா? மைனி, மீன் குழம்பு மட்டும் தான் வைக்க போறீங்களா இல்ல வறுக்கவும் போறீங்களா? அதான் என்ன செய்யறதுன்னு தெரியல. தலையை போட்டு குழம்பு வச்சுக்கிட்டு உடம்பு வறுத்துக்கலாமான்னு பாக்குறேன். ஆனா இந்த பிள்ளை எதுவுமே மீன் குழம்பு தொட்டு கூட பாக்காதவளே, என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. மீன் குழம்பு நீங்க ரெடி பண்ணுங்க மைனி. அப்ப நான் பிள்ளைகளுக்கு மட்டும் சாம்பார் சோறு ஆக்கிடுறேன். சாம்பார் வச்சுக்கலாங்கிறேன். சரி சரி. ஆமா மைனி, பிள்ளைகளுக்கு இல்லாண்டினாலும் நானும் இன்னைக்கு கவிச்சு சாப்பிட மாட்டேன், சாம்பார் தான் சாப்பிட போறேன். ஏன் அயில மீன்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமே, ஏன் கவிச்சு சாப்பிட மாட்டேன்? இல்ல மைனி, சாயங்காலம் கோயிலுக்கு போய் விளக்கு போடலாம்னு இருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்ன, நானும் வருவோம்ல. வீடு வாசல்லாம் காலையிலே சுத்தம் பண்ணிருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் போட்டுட்டு வந்துடலாம்ல. எனக்கே திடீர்னு தான் தோணுச்சு, என்னன்னு தெரியல. ராத்திரியெல்லாம் கனவு சரியாவே இல்லை மைனி, ஒரு மாதிரி இருந்தது. அதான் சாயங்காலம் குலதெய்வம் கோயிலுக்கு போய் ராவு காலத்துல விளக்கு போடலாம்னு பாக்குறேன். அப்படி என்ன கனவு வந்துச்சு தெரியல மைனி. என்னவோ எனக்கும் என் அண்ணனுக்கும் சண்டை ஏதோ மன கஷ்டம் உண்டாக போற மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு மைனி. அதான் பயமா இருக்கு. நீ நடக்கிறதெல்லாம் நினைச்சு ராத்திரில சரியா தூங்க மாட்டேங்கிற போல இருக்கு. அதனாலதான் உனக்கு கெட்ட கெட்ட கனவுலாம் வருது. நீ எதை பத்தியும் யோசிக்காத, எல்லாம் நல்லதா நடக்கும்னு நினையேன். இல்ல மைனி, அம்மா பண்றதும் சரியில்லை, என் புருஷன் பண்றதும் சரியில்லை. என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு நினைச்சாலே மனசெல்லாம் திக்கு திக்குன்னு அடிக்குது. இந்த என் புருஷங்காரன் வாங்கி வச்ச தாலி சங்கிலியை கூட இன்னும் மீட்டு கொடுக்கல. அதை நீங்க வாங்கி வச்சிருக்கீங்கன்னு நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு கிடக்குறேன். எதுவும் சண்டை வந்துச்சுன்னா உங்களை கேட்பாங்கல்ல, அது ஒரு பக்கம் எனக்கு பயமாவே இருக்கு மைனி. பாவி பயலே, படு பாவி சண்டாளா, உன்னைய நம்பி வந்ததுக்கு எனக்கு இப்படி ஒரு நிலைமை. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா படுபாவி. மைனி, என்ன சத்தம் கேக்குது வெளியே? வசந்தி குரல் மாதிரி இல்ல? அதான் அதே அதான் என்ன சண்டைன்னு தெரியல. வசந்தி வீட்டுல தான் எதுவும் பிரச்சனை போல. ராமதம்பி எங்க அடிச்சு கிடிச்சு வச்சிருக்க போறாரு. சீக்கிரம் போ போ, என்னன்னு பாக்கலாம். இவளுக்கு தினமும் ஏழரை இழுக்கிறதே வேலையா போச்சு. இந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? ஐயோ கடவுளே, எனக்கு இப்படி ஒரு நிலைமையா?
வசந்தி, எழுந்து உள்ள வா, எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம்.
முடியாதியா, வர முடியாது. இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன்.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் நீ ரொம்ப பெருசாக்குற வசந்தி. இப்ப வர போறியா இல்ல அடி குடுக்கட்டுமா?
ஐயோ என்ன தம்பி நீங்க என்ன இதெல்லாம்? வசந்தி என்னடி இது காரியம்? நடுவாசல உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிற? ஏக்க என் நிலைமை அப்படி ஆயிடுச்சுக்கா, நான் என்ன செய்ய? ஒப்பாரி வச்சுதான் ஆகணும். இந்த பாவி சண்டால என்னைய சந்தேகப்படுறாருக்கா. நீயே சொல்லுக்கா, நீயே சொல்லு. இந்தா என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரு நீதான். உனக்கோ இல்ல இந்த ஊர்ல இருக்கிற எவளுக்குமே தெரியாத நான் எங்கேயும் போறேனா வரேனா இல்ல யாருக்கிட்டையும் பேசுறேனா? என்னையே போய் சந்தேகப்பட்டு அடி பின்னி எடுத்துட்டாருக்கா.
வசந்தி, ஏன் வசந்தி போய் சொல்ற? உன் மேல நான் கை வச்சனா? எதுவும் கேட்க கூடாதுன்னு அமைதியா போற நீ, ஆனா ரொம்ப பேசுறியே.
பாருக்கா, உன் முன்னாடியே என்னமா பேசுறாரு பாரு. ஏன் தம்பி என்னதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா? எப்ப பாரு இப்படியே சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா நாலு பேர் எப்படி மதிப்பாங்க? என்ன ஏன்னா சந்தேகப்படுறியம்மா? என்னண்ணா இதெல்லாம்?
நீ வேற ஏமாத்தாங்க. அவதான் சொல்றானா, உடம்புக்கு முடியாம உள்ளார படுத்திருந்தேன். எனக்கா ஏசி ரூமுக்கும் அதுக்கும் இரும்பு தாங்க முடியல. சரி ஒரு வாய் சுடுதண்ணி போட்டு குடின்னு கேட்டேன். நான் எம்புட்டு நேரம் சொல்லியும் இவ சுத்தமா காதுல வாங்கல. யா வசந்தி, எப்ப பாரு இந்த செல்லைய வச்சு பாத்துக்கிட்டு கிடந்தா வீட்டு வேலையெல்லாம் எப்ப செய்வ? பிள்ளைவ பசிக்குதுன்னு வருமே, என்னடி இது எப்ப பாரு செல்லையே நோண்டிக்கிட்டு இருக்க, அந்த செல்லை கூட என்ன பண்றேன்னு பாக்கலாம்னு தான் கேட்டேன். அது என்னமோ பெரிய தப்புன்னு ஆடிக்கிட்டு நிக்கிறா இவ. பொம்பளையா பிறந்தவ கொஞ்சமாவது பொறுமையா இருக்கணும். இவ என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல.
தங்க, உன் அண்ணன் சொல்றதெல்லாம் நம்பாத தங்க, எல்லாம் பொய் பொய். இம்புட்டு நாளா இல்லாம இந்த மனுஷன் திடீர்னு அந்த செல்ல கூட நீ என்ன பண்றேன்னு பாக்குறேன்னு கேக்குறாருன்னா அப்ப என் மேல சந்தேகம் தானே அவருக்கு? அப்ப இனி சந்தேகம் தானே படுறாரு? சொல்லு, என் அண்ணன் கிட்ட நீ சொல்லு. அவர் வந்து கேட்டாதான் இதுக்குள்ள ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஆமா, எல்லாத்துக்கும் உன் அண்ணன் கிட்ட சொல்றேன் இரு. அந்த குடிகார பையன் ஒழுங்கா இருந்தா தானே நீ ஒழுங்கா இருப்ப. சிந்தி, சரி ஆம்பளை முடியலன்னு படுத்து கிடக்குறாங்க, தண்ணி கேட்டா குடுக்க வேண்டியதானே? விட உனக்கு என்ன முக்கியமான வேலை? எனக்கு குடுக்க பிடிக்கல, எப்பவும் முடியல முடியலன்னு வீட்லயே படுத்துக்கிட்டா சோறு குழம்பு எப்படி ஆக்குறதா? ஏண்டி அந்த தம்பி என்ன வேலைக்கு போகாத ஆளா? என்ன நேரமோ காலமோ அதுக்கு மேலுக்கு முடியல. சின்ன விஷயத்துல ஏன் வசந்தி இப்படி ரொம்ப பெருசா எடுத்துக்கிற? இந்த காரியத்தையும் தப்பான பார்வையில பார்த்தா தப்பா தான் தெரியும்.
அப்படி சொல்லுங்க மைனி.
யாரும் எனக்காட்டி பேச வேணாம். இந்த மனுஷன் என்னைய சந்தேகம் தான் படுறாரு. என் மேல ஒரு தப்பான எண்ணம் இவருக்கு இருக்கு. இப்பதான் அது எனக்கு நல்லா புரியுது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த பஞ்சு மண்டக்காரி கிழவி என் மாமியா இருக்கா பாரு, அவதான். இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேர் முன்னாடியும் சொல்றேன், என்னை இப்படி எல்லாம் சந்தேகப்பட்ட மனுஷன் இனி என்கிட்ட வச்சுக்கவே கூடாது. என்ன இது ஒரு சமட்டாட்டி சந்தையெல்லாம் சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் இப்படி சத்தம் போட்டுருந்தா அந்த தம்பிக்கு தான் மரியாதை கெட்டு போவோம். உள்ள போ, முதல்ல எழுந்து போக முடியாது. இப்ப என்னங்க மான மரியாதை வாழுதே, மரியாதை கெட்டு போகுதே. என்னைய பத்தி பேசின மனுஷனை பத்தி நாலு பேர் தெரிஞ்சுக்க வேணாம். பண்றதெல்லாம் அவங்க, ஆனா எல்லா படியும் வர்றது என் மேல. நான் என்ன பண்றேன்? இனி இந்த பக்கம் வா, நீ எதுவும் கேட்காத. நீயே கேளு தங்க உன் அண்ணனை. உன் அண்ணன் பண்றது நியாயமா சொல்லு தங்க. என்ன நியாயமா நாய் மேல கோவமானுகிட்டே? ஏண்டி ஒரு குடும்ப பொம்பளை வீட்டுல சோறாக்கல, குழம்பு வைக்கல, வீடு பெருக்கல, வாச பெருக்கல, தண்ணி பிடிக்கல, எல்லாத்தையும் அப்படி அப்படியே நீ போட்டுட்டு செல்ல பாத்துக்கிட்டு கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிப்ப. வீட்டு ஆளு எதுவும் கேட்டாலும் அதை எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டேன். நீ பண்றதெல்லாம் கேடுகட்ட பிராடு வேலை. இதெல்லாம் நீ பண்ணிட்டு உன்னை எதுவும் கேட்க கூடாதா? சொல்லுடி சொல்லு. என் அண்ணன் சம்பாரிச்சு கொடுத்ததால தானே நல்லா சொகுசா உட்காந்து தங்குற. அங்க என்ன என்ன இந்த மாதிரி வெளியில வந்து நின்னு கத்துனா எல்லாரும் வந்து அப்படியே உனக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்களா? நீ செல்லு பாக்குறது ஊருக்கே தெரியுதே. பாரு, இதுதான் உனக்கு முதலும் கடைசியும். இனி குடும்ப பிரச்சனையை எதையாவது கொண்டு வந்து நடு வீதியில விட்ட அப்புறம் உன் கதை நாரி போயிடு, நாரி பாத்துக்க. என்ன நீ உள்ள போன? வா, இது அவங்க புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, அதை செஞ்சுக்கிட்டா போறாங்க, நமக்கு என்ன? இங்க பாரு, இது ஒரு கதைன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு என் புருஷன்கிட்ட வந்து சொல்லி அவனை குடிய வாங்கி கொடுத்து ஏதாவது பேச சொல்லி அப்புறம் எதுவும் நடந்துச்சு பின்னாடி ஆட்டிக்கிட்டு நிக்கிற பாரு நாலு முடி அப்படியே ஆஞ்சு விடுவான், ஆஞ்சு பாத்துக்க. தங்கம் என்னையவா பேசிட்டு போற? நான் என்ன பண்றேன்னு பாருடி. நான் நினைச்சாதான் நீ என் அண்ணன் கூடவே வாழ முடியும். மைனி, இந்த வசந்தி எல்லாம் என்ன ஜென்மமா இருப்பா? அவளை நினைச்சாலே வயிறு எரியுது. சின்ன பிள்ளையில இருந்து இவ இப்படித்தான் மைனி, எந்த வேலையும் செய்ய மாட்டா. நல்ல சோக்கா மினுக்கிக்கிட்டு மட்டும் தெரியவா. தங்கம், அவளுக்கு ராம தம்பி வீட்டுல இருக்கிறது சுத்தமா பிடிக்கல. எப்படியாவது வேலைக்கு துரத்திடணும், எப்படியாவது ஊரை விட்டு அனுப்பிடணும்னு சொல்லிட்டுதான் இப்படி ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனையும் எடுக்கிறா. நம்மளாம் நம்ம புருஷன் பக்கத்துல இல்லையேன்னு கவலைப்படுறோம். அவளை பாத்தியா? பக்கத்துல இருந்தா எப்பவும் போல தூங்கிக்கிட்டு வீட்டு வேலை எதுவும் செய்யாம கடையிலேயே வாங்கி தின்னுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அந்த கவலைதான். எப்படி பாரு, சிச்சி சிச்சி, அண்ணனும் தங்கச்சியும் அப்படியே ஒரு சேர இருக்காங்க. இதெல்லாம் அந்த மனுஷனுக்கு காதுல விழுந்துச்சு, அவ்வளவுதான். அப்புறம் இந்த குடிகார பையன் குடிச்சிட்டு வந்து போய் சத்தம் போடுவான். இந்த வாட்டி மட்டும் தங்கச்சிக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு போய் அங்க எதுவும் நிக்கட்டும். ஆனா என் புருஷன் மண்டையை உடைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க மைனி. சரி விடு விடு, என்ன செய்ய, அவன் நிலைமை என்னவோ. நீ வேற இன்னும் காலையில இருந்து சாப்பிடவே இல்ல, போ போய் சாப்பிடு. இது ராத்திரிக்கு மீந்த சாப்பாடு இருக்கு, அதை நான் சாப்பிட்டுக்கிறேன். ஹாட் பாக்ஸ்ல தோசை இருக்கு, அதை எடுத்துக்கோ. என்ன? இல்ல மைனி பரவாயில்ல, நான் பழைய சோறு சாப்பிட்டுக்கிறேன். வயிறெல்லாம் கப கபன்னு எரியுது மைனி, என்னன்னு தெரியல. இன்னைக்கு நான் பழைய சோறு சாப்பிடுறேன். சரி பரவு, அப்ப நீ பழைய சோறு சாப்பிட்டுக்கிறியா? தான் நானும் மாடுகளுக்கு வைக்க ரெண்டு காரம் அள்ளி போட்டுட்டு மத்தியானம் சாப்பாடு வேலையை குழம்பு வேலையை ஆரம்பிக்கிறேன். மைனி இருங்க, மணி இப்ப தானே 9 ஆகுது, பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன் மைனி. நான் அந்த பக்கமா தான் போறேன், நான் மாட்டுக்கு வைக்க காரம் அள்ளி போட்டுட்டு போறேன்னு. சரி நம்ம வேலையை பார்க்கலாம். என்ன மலே, வா வா வா. காலையில சட்டியை தூக்கிட்டு வந்து நிக்கிற? அக்கா பயப்படாத, குழம்புலாம் கேட்டு வரல. இந்தாக்கா. என்னடி இது? அக்கா மட்டன் குழம்பு வச்சேங்க, அதான் சரி உனக்கு கொஞ்சம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தேன். முன்னாடி சொல்லி கொடுத்த பாரு, நல்லா மிளகு சீரம்லாம் தட்டி போட்டு வையினே, அப்படிதான் செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பார்த்து ருசி எப்படி இருக்குன்னு சொல்லு. என்னடி சாப்பிட்டு பார்த்து நான் சொல்லணுமா? குழம்புலாம் எதுக்கிட்டி கொண்டு வந்துக்கிட்டு எதுவும் செஞ்சா எனக்கு கொடுக்குறல்ல. இந்தாக்கா புடிக்கா. ஆமா எங்க காலையில வீட்டு பக்கம் ஆளை காணும் உன்னைய. காலையிலே வீட்டுக்கு வந்தியா? நானும் அவரும் மட்டன் எடுக்க போனோம். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வரலட்டி, வசந்தி வீட்டுல சண்டை, அதான் வந்து பார்த்தோம். அப்ப நீயும் இல்ல, நீ இருந்திருந்தா சண்டையை விளக்கிருப்பே. என்ன யாரையும் காணுமென்னு பார்த்தேன், வெளியில போயிருந்தியா? வசந்தி வீட்டுல சண்டையா? அது என்னைக்குதான் நடக்கல, நான் வெளியே போயிட்டேன்க்கா. வசந்தின்னு சொன்னதுதான் ஞாபகம் வருது. அந்த பிள்ளைய சாப்பிட்டு சொல்ல என்னன்னு தெரியல, ஞாயிற்றுக்கிழமை வேற. அந்த மாடு சாப்பாடு எதுவும் செஞ்சிருக்க மாட்டா, அந்த பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுக்கணும். நான் கிளம்புறேன், குண்டான வாங்கிட்டு போயேன். ஏன் இன்னைக்கு நீ எதுவும் கறியை மீன் எடுத்து செய்ய மாட்டே? செஞ்சுட்டு குண்டான்ல கொஞ்சம் ஊத்தி கூட, அப்புறமா வாங்கிக்கிறேன். <laughs> சரி சரி. தோசைக்கு சட்னி இல்லையேன்னு நினைச்சேன், நல்ல வேளை மட்டன் குழம்பு கொண்டு வந்து கொடுத்துருக்கா. தோசைக்கும் மட்டன் குழம்புக்கும் நல்லா தான் இருக்கும் ருசியா. குழம்பு நல்லா மணமாக தான் வச்சிருக்கா. பரவாயில்ல, மிளகு பொடியெல்லாம் கொஞ்சம் நல்லா தூக்கலா போட்டிருக்கா. எம்மா எம்மா என்னடா ஏன் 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 அவ கத்திக்கிட்டு வர? என்னன்னு தெரியலம்மா, வயித்த வலிக்குதுமா. சரியா வயிறு வலிக்குதா? ஏன் என்ன ஆச்சுங்க? என்னடா பண்ண, இங்கே மரத்துல குரங்கு மாதிரி தலையில தொங்கிக்கிட்டு இருந்தியா என்ன? இல்லம்மா வலிக்குதுமா. காலையில தோசையும் சட்னியும் தான் சாப்பிட்டேன், வேற எதுவும் சாப்பிடல. வேற எதுவும் சாப்பிட்டியா? அடுத்த போய் முட்டாய் வாங்கி திங்காதானே எத்தனை முறை சொன்னேன், கேட்டதானே. நீ போய் போய் முட்டாயை வாங்கி திங்கிறது, பூச்சி பல்லெல்லாம் சொத்த. கக்கா வருதே? ஆமா நினைக்கிறேம்மா. ஆமா நினைக்கிறான். வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வரல. இல்லை இப்போ போ ஓடு. காலையில கக்கா இருந்தியா இல்லையா? இல்ல. புறவு வயிறு வலிக்காம என்ன பண்ணும்? போடா போ போ போ. நல்ல பழக்கமே கிடையாது ஆச்சி உனக்கு. கக்கா இருந்துட்டு உன்னைய கூப்பிடுவான் வரணும்னு. வர வர போ. சோறு தின உட்காந்தாதான் எல்லாம் வரும். ஒரு தோசை திங்க 9 மணி நேரம். ஏண்டி நான் கடைக்கு போயே திரும்பி வந்துட்டேன், இந்த தோசை எம்பிட்டு நேரமாவா திங்கிற? சாப்பிட உக்காந்தாதான் ஆளுக்கு ஒவ்வொருத்தவங்களா வந்து ஒவ்வொன்னு சொல்றீங்களே, அப்புறம் எங்க நிம்மதியா சாப்பிடுறது? மத்தியானம் சாப்பிட ரெடி ஆயிடுச்சா இல்லையா? காலையில எல்லாரும் இப்பதானே சாப்பிட்டீங்க, இருங்க கொஞ்ச நேரம், நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா உலை பத்த வைக்கிறேன். உலைய பத்த வச்சுட்டு வந்து சாப்பிட்டா என்ன? இல்லவே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல இருக்கும், அதுகளுக்கு ஒரு நேரத்துக்கு 4 நேரமா சோறு போட்டா என்ன டீ? பள்ளிக்கூடத்துல போய் கிடக்குறப்பெல்லாம் எவ்வளவு சாப்பிடுது எப்படி சாப்பிடுதுன்னு பாத்துக்கிட்டே இருக்க போறேன். இவ மட்டும் நல்லா தின்றதுக்கு உட்காந்துக்கிட்டா. வயிறு நரம்புனா போதும்னு இருக்காதடி. போ போய் வச்சுட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு. ஆமா காலையில தோசைக்கு எங்களுக்கெல்லாம் வெறும் சட்னியை ஊத்தி கொடுத்தேன், உனக்கு மட்டும் எதுடி கறி குழம்பு? மாலை மட்டன் குழம்பு வச்சாலாம் அதான் கொண்டு வந்து கொடுத்தேன். வீடு வீடா வாங்கி வர தின்ன ஆரம்பிச்சிட்டியா? ஏன் மாமா என்னடி உனக்கு குறை வச்சேன்? என்ன குறை வச்சேன்? வேணும்னா அவன்கிட்ட சொன்னா 1 கிலோவுக்கு 2 கிலோவா வாங்கிட்டு வர போறேன். அடுத்த வீட்டுல குழம்பு வாங்கி சாப்பிடுறேன். C C C C, என் பரம்பரைக்கு இந்த புத்தி எல்லாம் கிடையாது. என்னதான் சொல்லவோ. இப்ப என்னத்த நான் அடுத்த வீட்டுல வாங்கி சாப்பிட்டுட்டேனா? அவ எதுவும் செஞ்சா எனக்கு கொடுப்பா, நான் எதுவும் செஞ்சா அவளுக்கு கொடுப்பேன். நீங்க போய் யாருக்கிட்டையும் எதுவுமே வாங்கவே மாட்டீங்களா? அப்படியே பெரிய மன்னர் பரம்பரை உங்க பரம்பரை, யாரும் எங்கேயும் வாசப்படியை தாண்டி போக மாட்டாங்க. ஆமா மன்னர் பரம்பரை தான் என் பரம்பரை. கேட்டு பாருட்டி 4 பேருக்கிட்ட. என்ன மாதிரியா? ஒருவேளை கஞ்சிக்கு வழி இல்லாதவ என் மவனை கட்டிக்கிட்டதால நல்லா தின்னுட்டு தின்னுட்டு ஊதி போய் நிக்கிறேன். இல்லனா உன் நிலைமை எப்படி இருந்திருக்கும் யாரு கண்டா? சும்மா நிப்பாட்டுக்கத்த. நாக்குல நரம்பு இல்லதுக்காக நாலு பக்கமா பேசக்கூடாது. என் வயித்தை காயப்பட்டுட்டு உங்களுக்கு ஆக்கி கொட்டணுமா என்ன? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட நிம்மதியா சாப்பிட முடியல இந்த வீட்ல. நான் சாப்பிடுறதுல அப்படி என்ன உங்களுக்கு? நான் சாப்பிடாம பட்டினி கிடந்து உங்களுக்கு எதுக்கு செய்யணும்? செய்யணும் தான், செஞ்சுதான் ஆகணும். இந்த வீட்ல இருக்கிற எல்லாரையும் பாத்துக்கிறது தான் உன் வேலை. அப்படியெல்லாம் வேலை பார்க்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இந்த கறி குழம்பு நான் திங்கிறேன் தானே இவ்வளவு ஆத்திரம் உங்களுக்கு? இந்த சோறு வேணாம் ஒண்ணு வேணாம். ஏய் ஏய், மாதிரி சோத்துக்கு மரியாதை கொடுக்கறாளா பாரு. சோத்த தூக்கி போட்டுட்டு போறா பத்தியா? இல்ல இல்ல, உன்னை இப்படியே விடக்கூடாது. கொஞ்சம் இடம் கொடுத்தா மடத்து பிடிக்க ஆரம்பிச்சிடறாளுங்க. போறவ அப்படியே போயிடணும். நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது சொல்லிட்டேன். மாமியை கறி நீ எதுவும் கேட்க கூடாதுங்கிறாளவளே. எனக்கு என்னதான் மரியாதை இருக்கு? தூக்கி போட்டுட்டா இந்த சோத்த திங்க ஆள இல்ல. நான் திப்பாண்டி. இந்த கேள்வி ஆரம்பிச்சிட்டியா? உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா நீ? என்ன சொன்ன மைனிய? எதுக்கு அழுதுகிட்டு போகுது? ஓ, அழுது வேற நடிக்கிறாளா அவன்? போகட்டும், அழுதுகிட்டு போகட்டும். எங்க போய் யாரை கூப்பிட்டு வரான்னு பாக்குறேன். ஆண்டி நேரம் என்ன மணி 11 ஆக போகுது. மத்தியான சோறு வர போகுது. உலைய பத்த வைக்கல, சோறாக்கல, குழம்பு வைக்கல. என்ன அவளுக்கு என்னடி சோறு கேக்குது? காலையில எழுந்து நல்ல சூட சூட 10 இட்லி கொட்டிக்கிட்டல, அப்ப அடுத்தவங்களுக்கு பசிக்காதே? 11 மணி ஆகுது, ஒரு பொம்பளை இன்னும் சாப்பிடல. அத பத்தி உனக்கு ஒரு கவலையும் இல்ல. உனக்கு மத்தியான சோறு இல்லன்னு தான் கவலை. மத்தியானம் நீ சோத்துக்கு வந்து உட்காரும் பொழுதே வெறும் தட்டாவை வைக்க போறாங்க. நல்லா தட்டு நிறைய சோத்த கொட்டி கறிய மீன் ஆக்கி தானே செய்யறாங்க. அப்புறம் எதுக்கு தேவையில்லாத கத்துற?
நீ இப்படிதான் ரொம்ப ஓவரா பண்ற சொல்லிட்டேன், உனக்கு நல்லது கிடையாது. நீ ஏன் அப்படி எல்லாம் பண்றேன்னு எனக்கும் தெரியல. இரு இரு, அண்ணா வரட்டும், நான் சும்மாவே விட போறதில்ல. நானே அண்ணன் கிட்ட சொல்றேன், இனி இந்த கிழவி கிட்ட இருக்கவே இருக்காதானே. கிழக்கு தெருவுல இருக்கிற புது வீட்டுக்கு நீ போயிட்டு இந்த கிழவியை நான் வச்சு பாத்துக்கிறேன்னு நான் சொல்றேன். இரு, என்ன என்ன நீ வச்சு பாப்ப? வச்சு பாக்கறானா? நீ எல்லாம் ஒரு நாத்தன கரியடி, பத்தி நீ பேசாத சரியா? அலைய மூஞ்சி பாரு. ஒருத்தவங்க சாப்பிடும் பொழுது அவங்கள எதுவும் சொல்றதே தப்பு. என்ன வார்த்தை பேசுறதா சாப்பிட்ட சாப்பாட்டை அப்படியே வச்சுட்டு போவாங்க. இரு, மண்டை உடைக்கிறேன் இரு. அண்ணன் சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.